நான் இதை சொல்லியே ஆகணும். நீங்க எல்லாம் என்ன பார்த்து என்ன நினைச்சிட்டீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கிறேன்னா போல நான் பணக்காரன், வேலை வெட்டி ஒன்றும் இல்லாம வீட்டை இருந்து கொண்டு உங்களுக்கு நான் மெசேஜ் போடவும் நீங்க அடிக்கிற போனை எடுக்கவுமா? வெளிநாட்டுல இருக்கிறார்களை பற்றி ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள் என்ன நினைச்சிட்டீங்க? சீரியஸா சொல்றேன். என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இன்றைக்கு ஊர்ல இருந்து மெசேஜ் போடுறான், உங்களை பிடிக்கவே முடியல, நீங்க சரியான பிஸி போல, வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கண்டுக்கிறீங்க இல்ல, அந்த அளவுக்கு பணக்காரர் நாங்க, காசு கட்டுறோம் பயத்துல மெசேஜ் போடாம இருக்கிறீங்க, அடிக்காம இருக்கிறீங்க. எங்களை பார்க்க எனக்கு கேணிச்சி மாதிரி இருக்கிறானா? நாங்க வெளிநாட்டுக்கு வந்தா போல வெளிநாட்டுல இருக்கிற எல்லா தமிழாக்களும், not only தமிழாக்கள், வேறு ஆக்களும் வந்து பணக்காரர் இல்ல. நாங்க வந்து நீங்க இருந்தாலும் அங்க சந்தோஷமா நிம்மதியா புருஷங்களோட புஞ்சாதி கூட பிள்ளைகளோட எல்லாரோட ரிலேட்டிவோட மன நிம்மதியும் இருக்குது. நினைச்ச டைம் பார்ட்டி பண்ணலாம், நினைச்ச டைம் எங்கேயும் போகலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, குடிக்கிற டைம் குடிக்கலாம், என்னமும் செய்யலாம். அப்படி வாழ்க்கை வாழ்றீங்க. இங்க இருக்கிற நாங்க மாடு மாதிரி உழைச்சா தான், இதான் என் அம்மா அந்த சாப்பாடு இன்றைக்கு. எனிவேஸ், மாடு மாதிரி உழைச்சா தான் எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வயிற்றுக்கு இறங்கும், விளங்குதா? ஒரு ரூபா காசுக்கு நாங்க மாடா உழைக்கணும். அதுக்காக நீங்க அங்க உழைக்கிறீங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா எங்களை மாதிரி ஒரு தினம் கஷ்டப்படல. வெளிநாட்டுக்கு வர ஆட்கள் சும்மா வேலை வெட்டி இல்லாம இல்ல. டைமே கிடைக்கிற இல்ல சாப்பிடுறோக்கு. இங்க 24 மணித்தியாலம் வேலை தான், படுக்க கூட நேரம் இல்ல, டபுள் ஷிஃப்ட் செய்யணும், ரெண்டு பே பண்ணணும். நீங்க அங்க சொந்த வீடை கட்டி வச்சுக்கொண்டு நிம்மதியா மனசு நிம்மதியா படுக்கிறீங்க. இங்க நாங்க வாடகைக்கு வீடு எடுத்து அல்லது வீடு எடுக்கிறோம், அதுவும் கடனா தான் கவர்மெண்ட் வீடு எடுக்கிறாங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. என்ன மொத்தமா வீடு எடுக்கிறதுக்கு பிரைம் மினிஸ்டர் மகனை கல்யாணம் கட்டவும் இல்ல, பிரைம் மினிஸ்டர் என்ன கூட ஜனாதிபதி ஆக்கள ஃபேமிலியில கல்யாணம் கட்டல இல்ல, எங்களோட தாத்தா பாட்டி ஆக்கள் வந்து பரம்பரை பரம்பரையா பணக்காரர் இல்ல, சரியோ? நாங்க இங்க வந்து ரெண்டுக்கும் என்ன வீட்டு மோர்கேஜுக்கும் மாடா உழைச்சு செத்து புழைச்சு தான் நாங்க உழைச்சு சாப்பாடு இதாண்டி இருந்தோம். எங்களுக்கு டைம் இருக்கு, ஒரு நிமிஷம் இல்ல தான் எங்களுக்கு. ஒரு ரூபாய்க்கு நாங்க மாடாத்தான் உழைக்கணும். பார்ட்டியோட எங்க நடக்கிறது தெரியுமா? எப்பயாவது இருந்துட்டு எவ்ரிடே வேலை, எப்பயாவது இருந்துட்டு தான் பார்ட்டிக்கு போயினோம். ஒரு கதைக்கு சொல்றேன், புள்ள பெத்தெடுக்கிறேன் நான். எனக்கு யார் எங்க சப்போர்ட் இருக்கிற பேரண்ட்ஸ் தவிர ஊர்ல பேரண்ட்ஸ் வந்து அம்மா பிஸி. அப்ப நானும் என் கணவர் தான் மோஸ்ட்லி. நான் அதை குத்தமா சொல்லல. ஆனா நீங்க உங்க புள்ளைய தூக்கி விளையாடுறதுக்கும் பக்கத்துல பக்கத்து வீட்டையும் கொண்டு கொடுத்துட்டு போலாம். உங்களை சுத்தி வேற ஆக்கலாம். அந்த அளவுக்கு பிஸியா எங்களோட லைஃப் போகுது. எங்களுக்கு நாங்க பணக்காரன் எழுதி வச்சிருக்கோம். நீங்க தான் பணக்காரங்க சொல்ல போனா போய் பாருங்க வாங்க. இங்க இருந்து காசு அனுப்புற உழைச்சு பணக்காரன் நினைச்சு நீங்க இங்க இருந்து காசு தெரியல, காசு தெரியல, அது தெரியல செய்றீங்க. பாருங்க உங்களை, நீங்க தான் வசதியா வாழுறீங்க. பண வசதி இல்லாட்டிக்கு மிச்சம் எல்லாத்துலயும் நீங்க தான் வசதியா வாழ்றீங்க, சரியா? நாடு விட்டு நாடு கடந்து பிள்ளைகள் எல்லாம் வந்து இங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற என்ன குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கிறாங்க, அவங்களோட லைஃப் அர்ப்பணிக்கிறாங்க. ஒரு நாள் அப்படி கேட்காதீங்க, எங்களுக்கு திமிரோ பணக்காரன் நீங்க கதைக்க மாட்டீங்க வெளியோட. அல்ல என்ன கதை? விசரியலா நீங்க? இல்ல விசரடுகளா நீங்க? மனச்சாட்சி இல்ல உங்களுக்கு? சாப்பிட நேரம் இல்லை. உங்களுக்கு வேலை இருக்கா வெட்டி இருக்கா? சும்மா இருக்கிறீங்க வீட்டுல. அப்புறம் உழையுங்க, ஏதோ ஒரு வழி இருந்தாலும் உழையுங்க, ஏதாவது செய்யுங்க. அதை வச்சுட்டு விசர்கள் மாதிரி விசற்கால கதைக்கிறேன். என்னன்னு சொல்ல மறந்துட்டேன். காய்ச்சலுடையும் எவ்வளவு காய்ச்சல், கொரோனா வந்தாலே கொரோனா குசி கொரோனாவோடயே ஆட்கள் எல்லாம் வேலைக்கு போறாங்க, சரியா? காய்ச்சல் வந்தாலே இங்க காய்ச்சல் எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தர தரன்னு எடுத்துட்டு வேலைக்கு வரணும் தெரியுமா? இல்லைண்டா டாக்டர் நோட்டை கொண்டு வா, அந்த நோட்டை கொண்டு வா, இந்த நோட்டை கொண்டு, காய்ச்சலோட ஒரு நாள் காய்ச்சல்னாலும் ஹாஸ்பிட்டல்ல போய் இருக்கணும் 4-5 மணி நேரம் டாக்டர் நோட்டுக்கு. அப்படித்தான் நீங்க அலையலாம். அந்த ஒரு நாள் கூட நிம்மதி, அந்த காய்ச்சலோட கூட நிம்மதியா இருக்கல. காய்ச்சலோடய வேலைக்கு போக வேண்டி இருக்கிற நீங்க செய்வீங்களோ அப்படி? இல்ல. அதனால இந்த விச பைத்தியக்காரங்க மாதிரி கதைக்காதீங்க. இப்ப சாப்பிடல, இப்பதான் சாப்பிடுறேன். சீரியஸ்லி.
நாங்க மாலை முளைச்சு உழைச்சு இதனாத்தான் உங்களுக்கு அங்க சாப்பிடலாம், சரியோ? இருக்க கூட வசதி இல்லாம இருக்குது. நீங்க வந்து பாருங்க, நீங்க எல்லாரும் இருக்க வெளிநாட்டுக்கு வரணும். வந்து கால் வச்சு வெளிநாட்டுல ஆக்கள் படுற ஒவ்வொருவருக்கு சிந்துற வேர்வையும் இதையும் நீங்க பார்க்கணும். நீங்க படணும். பட்டதான் உங்களுக்கு வெளிநாட்டு அருமை புரியும். நான் சொல்றேன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையல்லோ, அதுதான். கிடைக்கிற வாழ்க்கை வச்சு சந்தோஷமா அங்க இருங்க. வெளிநாடு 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 காசு இல்லை கிடைக்காம நிம்மதியா இருக்க, நீங்க நிம்மதியா இருங்க. இங்க இருக்க நிம்மதியா இருக்கிறாக்களை என்ன ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாக்களை ஸ்ட்ரெஸ் கூட்டாதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை கதைச்சு. உங்களுக்கு என்னப்பா கொடுத்து வச்ச வாழ்க்கை. எவ்வளவு நேரம் படுக்கலாம், எவ்வளவு நேரம் இருக்கலாம். பத்தம் வேலைக்கு வரணும். சில பேர் 3 மாசத்துலயே வேலைக்கு வரணும் தெரியுமா? அந்த வயிற்றோட அப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல. அப்ப சந்தோஷப்படுங்க. கடவுள் என்ன தந்துருக்காரு அதை வச்சு சந்தோஷப்படுங்க. வெளிநாட்டுல இருக்கிறாக்களை ஒருக்கா கோல் அடிக்காட்டி ஒருக்கா மெசேஜ் பண்ணிட்டு கேவலமா கதைக்காதீங்க. சரியோ? கடவுள் நினைச்சாண்டா கூரையும் பிச்சு போட்டு தந்துருவார், தருவார். நீங்களே உங்களை இப்படி சொல்ற உங்களையும் ஒருக்கா வெளிநாடு போய் அனுபவிக்க வைப்பார். அதான் கவனமா இருந்து கொள்ளுங்க. நான் இப்பவே சொல்லிட்டேன். ஓகே, பாய். நான் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.